கடலூர் மாவட்டத்தில் உங்களுடன் ஸ்டாலின் திட்ட முகாமில் பெறப்பட்ட 1,78,000 மனுக்களுக்கு விரைந்து தீர்வு காணப்படும் என மாண்புமிகு வேளாண்மை உழவர் நலத்துறை அமைச்சர் திரு MRK Panneerselvam அவர்கள் உங்களுடன் ஸ்டாலின் திட்ட முகாமினை துவக்கி வைத்து தெரிவித்தார். மாண்புமிகு வேளாண்மை உழவர் நலத்துறை அமைச்சர் திரு MRK Panneerselvam அவர்கள் மாவட்ட ஆட்சித்தலைவர் திரு சிபி ஆதித்ய செந்தில்குமார் முன்னிலையில் கடலூர் மாவட்டம் குறிஞ்சிப்பாடி வட்டம் கருங்குழி அரசு உயர்நிலைப் பள்ளியில் உங்களுடன் ஸ்டாலின் திட்ட முகாமினை இன்று தொடங்கி வைத்து 129 பயனாளிகளுக்கு ரூபாய் 23.27 லட்சம் மதிப்பீட்டிலான அரசு நலத்திட்ட உதவிகளை வழங்கினார். இந்நிகழ்ச்சியில் வருவாய்த்துறை சார்பில் 77 பயனாளிகளுக்கு ரூபாய் 17,55,000 மதிப்பீட்டில் இலவச வீட்டுமனை பட்டா மற்றும் பட்டா மாற்றத்திற்கான ஆணைகளும், 13 பயனாளிகளுக்கு புதிய குடும்ப அட்டைகளும், வேளாண்மை உழவர் நலத்துறை சார்பில் 2 பயனாளிகளுக்கு ரூபாய் 1,280 மதிப்பீட்டிலும், தோட்டக்கலைத்துறை சார்பில் 2 பயனாளிகளுக்கு ரூபாய் 2,55,669 மதிப்பீட்டிலும், வருவாய்த்துறை சார்பில் 10 பயனாளிகளுக்கு ரூபாய் 3,05,000 மதிப்பீட்டில் முதியோர் உதவித் தொகைகளும், சுகாதாரத்துறை சார்பில் 10 பயனாளிகளுக்கு ரூபாய் 11,000 மதிப்பீட்டில் ஊட்டச்சத்து பெட்டகங்களும், மருத்துவ காப்பீட்டு திட்டத்தில் 15 பயனாளிகளுக்கு அட்டைகளும் என மொத்தம் 129 பயனாளிகளுக்கு ரூபாய் 23,27,949 மதிப்பீட்டிலான அரசு நலத்திட்ட உதவிகளை வழங்கினார். இந்நிகழ்ச்சியில் மாண்புமிகு வேளாண்மை உழவர் நலத்துறை அமைச்சர் திரு MRK Panneerselvam அவர்கள் தெரிவிக்கையில், மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் பொதுமக்களின் நலன் கருதி அவர்களின் வாழ்வாதாரம் மேம்படும் வகையில் அனைத்து பகுதிகளிலும் அடிப்படை வசதிகளை மேம்படுத்திடவும், அரசால் செயல்படும் திட்டங்களின் பயன்கள் தகுதியுள்ள அனைவருக்கும் கிடைத்திட வேண்டும் என்பதற்காகவும் எண்ணற்ற திட்டங்களை ஏற்படுத்தி செயல்படுத்தி வருகிறார்கள்.
மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் பொதுமக்கள் அன்றாடம் அணுகும் அரசு துறைகளின் சேவைகளை அவர்கள் வசிக்கும் பகுதிக்கே சென்று வழங்கும் வகையில் உங்களுடன் ஸ்டாலின் திட்ட முகாம்கள் நடத்தப்படுகிறது. கடலூர் மாவட்டத்தில் இத்திட்டத்தின் கீழ் நகர்ப்புற பகுதிகளில் 130 முகாம்களும் ஊரக பகுதிகளில் 248 முகாம்களும் என மொத்தம் 378 சிறப்பு முகாம்கள் நடத்தப்படுகின்றன. இதுவரை கடலூர் மாவட்டத்தில் 282 முகாம்கள் நடத்தப்பட்டுள்ளன. இதில் 1,05,529 மனுக்களும் மகளிர் உரிமைத் தொகை வேண்டி 73,215 மனுக்களும் என மொத்தம் 1,78,744 மனுக்கள் பெறப்பட்டுள்ளது. இம்மனுக்களின் மீது விரைந்து தீர்வு காணப்படும். கடலூர் மாவட்டத்தில் கலைஞர் மகளிர் உரிமை திட்டத்தில் மாதந்தோறும் 4,50,134 குடும்ப தலைவிகள் ரூபாய் 1000 வீதம் பெற்று வருகின்றனர். மாதாந்திர ஓய்வூதிய திட்டத்தின் கீழ் 1,40,000 நபர்கள் ரூபாய் 1200 வீதம் மாதாந்திர ஓய்வூதியம் வழங்கப்படுகிறது. இம்முகாம்களில் இ-சேவை வசதிகள் செய்யப்பட்டுள்ளது. இந்த முகாம்களில் பெறப்படும் மனுக்களை முறையாக பதிவேற்றம் செய்து பரிசீலனை மேற்கொண்டு சம்பந்தப்பட்ட துறையினரால் பரிசீலனை செய்யப்பட்டு தகுதியின் அடிப்படையில் விண்ணப்பங்கள் மீது விரைவில் உரிய நடவடிக்கை மேற்கொள்ளப்படும். எனவே தினந்தோறும் வேலை செய்யும் கூலி தொழிலாளிகள், பொதுமக்கள் இம்முகாம்களில் கலந்து கொண்டு முதலமைச்சரின் காப்பீடு அட்டை, கலைஞர் உரிமைத் தொகை, குடும்ப அட்டை மற்றும் ஆதார் அட்டை திருத்தங்கள், உதவித்தொகை விண்ணப்பங்கள் உள்ளிட்ட பல்வேறு மனுக்களை அளித்து பயனடையலாம் என மாண்புமிகு வேளாண்மை உழவர் நலத்துறை அமைச்சர் திரு MRK Panneerselvam அவர்கள் தெரிவித்தார்.
எந்த வீடியோ பிடிச்சி இருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க.